மிலோ ஒரு பழைய தெரு நாய், ஆனால் ஒவ்வொரு இரவும் அவர் பிரகாசமான சந்திரனை பார்த்து அங்கு பறக்க வேண்டும் என்று கனவு கண்டார். அவர் தனது பாதங்களுக்கு அடியில் அதன் மந்திரத்தை உணர்ந்து நிலவில் மிதக்க முழு மனதுடன் விரும்பினார். ஒரு இரவு அவர் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தார், தயவு செய்து ஒரு நிமிடம் கூட என்னை நிலவில் பறக்க விடுங்கள். ஒரு நாள் மைலோ தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தபோது திடீரென்று ஒரு மேன்ஹோலில் தவறி விழுந்தார். ஆனால் அவர் நிலத்தடியில் இறங்குவதற்குப் பதிலாக நிலவில் ஒரு பள்ளத்தில் இருந்து எழுவதைக் கண்டார். அவர் மிதந்து கொண்டிருந்தார், ஒவ்வொரு அடியிலும் உயரமாக துள்ளிக் குதித்து, எப்போதும் கனவு கண்டது போல் உயர்ந்து கொண்டிருந்தார். சந்திரனின் குறைந்த ஈர்ப்பு விசையின் கீழ் மகிழ்ச்சியுடன் குதித்து, மிலோ ஒரு இறகு போல ஒளியை உணர்ந்தான். அவர் தனது வாலை அசைத்தார். அவரது இதயம் மகிழ்ச்சியினாலும் நன்றியினாலும் நிறைந்தது. நன்றி, கடவுளே, அவர் குரைத்தார். அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உணர்ந்தார். அவர் விளையாடினார், சிரித்தார், முன்பை விட அதிகமாக குதித்தார். ஒரு மணிநேர தூய்மையான ஆனந்தத்திற்குப் பிறகு, மிலோ திடீரென்று ஒரு பள்ளத்தில் விழுந்தார். அவர் கண்களைத் திறந்தபோது, அவர் இருந்த இடத்திலேயே மீண்டும் தெருவில் இருந்தார். அது கனவா? மிலோவுக்குத் தெரியாது, ஆனால் அவர் நன்றியுடன் சிரித்தார். கொஞ்ச நாளாக இருந்தாலும் அவன் ஆசை நிறைவேறியது.